ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சிக்கு தான் எல்லாரும் நாம் காத்து கொண்டு இருக்கிறோம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் குரு பூரண சுபர், முழு சுபர், ரெண்டு ஐந்துக்கு உடையவர். இப்போ எந்த இடத்துக்கு வரப்போகிறார்? சிறப்பான ஏழாம் இடம் என்ற இடத்திற்கு வரப்போகிறார். குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று என்ற இடங்களில் வரும்போது குரு பலம் பெறுகிறார். ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து அவருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்கு அற்புதமான அட்டகாசமான அபாரமான பலன்கள். அர்த்தாஷ்டம சனியில் அல்லல் பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு வாழ்வா சாவா அப்படின்னு ரெண்டு கேள்விக்குறிகள். ஏன்னா பேசும்போது கூட நல்ல வார்த்தைகளாகவே போடணும்னு நினைப்பேன். இந்த இடத்துல வந்து ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீங்க, அதற்கு தான் நீங்கள் வந்து பதிந்தாயிற்று. இப்போ இந்த காலகட்டம் வந்து விருச்சிக ராசிக்கு அனைத்து வகையிலையுமே பணத்தால் பிரச்சனை, உடலால் பிரச்சனை, உறவுகளால் பிரச்சனை, பணத்தாலேயே உறவுகள்கிட்ட பிரச்சனை, கொடுத்தாலும் பிரச்சனை, கொடுக்கலனாலும் பிரச்சனை அப்படின்னு பல பிரச்சனைகளை சந்தித்தவர். தொழில் செய்கிற இடங்கள பிரச்சனை இப்படின்னு எல்லாம் நல்லாவே நடந்தாலும் மனப்பிரச்சனை, எதுக்கு அந்த மனசில் அவ்வளோ ஒரு அழுத்தம் இப்படிலாம் வந்து ஏன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு அந்த வேலையை பார்த்து கொண்டே இருப்பார். எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே இது நமக்கு நல்லது செய்தா இல்லை வந்து இது எப்படி எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு நல்ல விஷயமா நடந்தால் கூட அதில் ஒரு பயம், ஒரு குழப்பம், ஒரு தெளிவின்மையே காணப்பட்டது. இப்போ வரக்கூடிய குரு உங்களுக்கு அருமையாக ராசியை பார்த்து ஒரு நம்பிக்கையை கொடுத்துருவார். மகனே, உனக்கு நடக்கிறதெல்லாம் நல்லவையாகவே இருக்கிறது, நீ தைரியமாக கடந்து உன்னுடைய பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளலாம், உன்னுடைய லாபங்களை பெற்றுக்கொள்ளலாம். நீ என்னென்னலாம் ஆசைப்படுறியோ உன் ஆசைகள் வந்து நிறைவாகும். உன் வாழ்க்கையில் வந்து நீ அடையக்கூடிய பிராப்தங்கள், இமாலய வெற்றி வந்து மிகப்பெரிய வெற்றி, கொஞ்சம் நஞ்சம் சொல்ல முடியாது, அபரிமிதமான நன்மை. அதை வந்து அளவில் வந்து பசங்க, சின்ன பசங்களாம் கேட்டால் சொல்லுவாங்கல்ல, உனக்கு எவ்வளோ பிடிக்கும், இவ்வளோ பிடிக்குமா, இவ்வளோ பிடிக்குமா, அவங்க ரெண்டு பேரும் கையை வந்து இப்படி விரித்து காட்டுவாங்க. அந்த மாதிரி நிறைய பலன்கள், நன்மையான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். சசயோகத்தை கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான் நாளில் ஆட்சியாக இருந்தாலும் அவர் அர்த்தாசிரம சனின்ற ஒரு வேலையை செய்து ரொம்ப வந்து அதை அனுபவிக்க முடியாத நிலைக்கு வச்சுட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். வேலை இருந்து சம்பாதிச்சாலும் அந்த வேலைக்கு ஒழுங்காக போக முடியாத நிலை, குடும்ப உறவுகளோடு இணக்கம் இல்லாத நிலை, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அப்பா அம்மா எல்லார்கிட்டையும் பணத்தால் பிரச்சனை, இல்லை என்னுடைய கோபத்தாலேயே பிரச்சனை. ஏன்னா அந்த விருச்சிக ராசிக்கு வாய் கொழுப்பு அதிகம் அப்படின்னு. என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாம், உங்கள் வாய் தான் உங்களுக்கு சத்ருவே. உங்களை ரெண்டாம் இடமே குரு தான் வருவார். இருந்தாலும் கூட அந்த வா இந்த வாய் வார்த்தைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா குரு போய் எங்கே நீச்சமாகறாரு? சனியுடைய வீட்டில் நீச்சமாகறாரு. உங்களுடைய கம்யூனிகேஷனாலையும் உங்கள் வார்த்தைகளாலேயுமே தான் நீங்கள் வந்து மாட்டிக்கொள்வது உண்டு. ஏன்னா எந்த சொந்தத்தையும் விட்டு கொடுக்க முடியாது. கணவன் வீட்டையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க, மனைவி வீட்டையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க, உங்கள் வீட்டையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட ஒரு பாசம் இருந்தவர்கள் நீங்கள். மற்றவருக்கு ஏதாவது ஒரு உதவின்னா உடனே களமிறங்கக்கூடியவராக இருந்தாலும் சென்ற ஆண்டுலாம் நிறைய கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ தொழில் சிறக்கும், லாபம் உண்டு. பதினோராம் இடத்தை பார்த்துட்டார். தொழிலில் வந்து ஒரு பணம் வரல, வேலையே சரியாக இல்லை, தொழிலில் போட்ட முதல் முடங்கி போச்சு அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் பண வருவாய் தாராளமாக இருக்கும். அதே போல் நிலுவையில் உள்ள பணங்கள் வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அருமையான பலன்கள். பதினொன்று ஒன்று மூன்று என்ற முயற்சி ஸ்தானத்தை வந்து அருமையாக பார்க்கிறார் குருவானவர். உங்களுக்கு சிறப்பாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அதிகப்படியான ஒரு வருவாய் இருக்கும். தங்கத்தில் நிறைய முதலீடு செய்யறது, ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய பண வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் ராசியை பார்க்கறதுனால தன்னம்பிக்கை, தைரியம் கூடுவதுடன் மூன்று என்ற முயற்சி ஸ்தானத்தை வந்து பார்க்குறாரு. அப்போ அந்த இது வரைக்கும் வந்து உங்களுடைய முயற்சிகள்லாம் தடைப்பட்டிருந்தது, நீங்கள் நினச்சதே எதுவுமே நடக்கலை, எங்கள் என்ன நடக்கலை, ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு கவலையாகவே இருந்ததுன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய எண்ணங்கள் பொண்ணாகும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க, ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்க அப்படின்னா வாலண்டியராக வந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும். யார் மூலியமாவது ஒரு சிறப்பான உதவி வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைச்சிரும். ரொம்ப அருமையான பலன்களாக நீங்கள் வந்து எல்லாமே அடைய போகிறீங்க. அதே போல் நல்ல குடும்ப வாழ்க்கை, குடும்ப குடும்பத்தில் வந்து நல்ல அமைதி, குடும்ப ஒற்றுமை, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பது. உங்கள் தப்பை நீங்களே உணர்ந்துருவீங்க. எந்த இடத்துல தப்புன்னு கண்டுபிடிச்சி அதை வந்து சரி செய்து கொள்விடுவீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்தும் சுபமான பலன்களே அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல கல்வி, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வர்றது, உங்களால் உங்கள் வீட்டுக்கும் கல்வி நிறுவனத்துக்கும் அவ்வளோ பெருமை, பெற்றோர்களுக்கு பெருமை, விருப்பப்பட்ட கல்வி, வெளிநாட்டு கல்வி, அதற்கான ஒரு லோன் கிடைப்பது, அனைத்தும் இமாலய வெற்றி அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நிறைய இந்த பலன்கள் எல்லாம் ரெட்டிப்பாக்கிக் கொள்வதற்கு பிரதோஷ தினங்களில் நம்ம வந்து வில்வேலையால் சிவபெருமானை அர்ச்சிப்பதும் சிவ வழிபாடு செய்வதும் உங்களுக்கு இன்னும் அபரிமிதமான பலன்களை தரும். ஏன்னா கேட்டதை கேட்ட மாத்திரத்தில் தருவரே சிவபெருமான் தான். அவருக்கு பேர் ஆத்துஷு ஆசுதோஷி அப்படின்ற ஒரு பேர் இருக்கிறது. ஏன்னா அவர் அவ்வளோ ஒரு இலகிய மனம் கொண்டவர். மகேஸ்வரா என்னை காப்பாற்று, உன்னை விட்டால் வேற யாரும் கிடையாது அப்படி சொன்னோன்னா ஓடோடி வந்து நம்மளை வந்து காப்பாற்றி விடுவார். ஏன்னா நம்ம நிறைய கதைகளில் படிச்சிருக்கோம். சிவபெருமான் அந்த அரக்கர்களுக்கெல்லாம் வரம் கொடுத்துருவாரு, அவரை காப்பாற்றுறதுக்கு நம்ம கண்ண பரமாத்மா தான் போகணும். அப்படி வந்து ஒரு இலகிய மனம் கொண்டவர் முத்துசாமி தீட்சிதர் வந்து பாடும்பொழுது அவ்வளோ அழகாக கூட சொல்லுவார் அவரை.
இலகிய மனம் படைத்தவன், நவநீத ஹிருதய உடையவன். அவ்வளோ இலகிய நம்மளுடைய அன்பையும் நம்மளுடைய பிரார்த்தனையும் கேட்டாலே அவர் அப்படி ஒரு மெல்ட் ஆயிடுவார். அப்பேற்பட்ட சிவபெருமானை வழிபடுவது, திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, அதே போல் சிவஸ்துதி, அதே போல் நம்ம வந்து சிவபுராணம் இதெல்லாம் படித்து கொண்டு வரும்பொழுது நம்மளுக்கு அவ்வளோ வந்து அருமையான பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி திருச்செந்தூருக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சென்று வருவது உங்களுக்கு அபரிமிதமான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் கந்தர் அனுபூதியை படித்து கொண்டு வரும்பொழுதும் உங்களுக்கு அருமையான பலன்கள் கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலில் மேன்மை, திருமண தடை நீங்கும். திருமணத்தில் இது வரைக்கும் கணவன் மனைவி வந்து டைவர்ஸ் போயிடலாமா, இல்லை சேர்ந்து வாழலாமா, அந்த மனக்குழப்பங்கள்லாம் நீங்கிடும். குடும்பத்தில் இருந்த அந்த உறவுகள் பிரச்சனை முதல்ல நீங்கி ஒன்றிணையக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஊடல்லாம் கலைந்து கூடல் உருவாகும், விருப்பப்பட்ட திருமணங்கள் நடக்கும், அது பெற்றோருடைய சம்மதமும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தை பாக்கியம், தடைப்பட்ட குழந்தை பாக்கியம், சொத்து பத்து சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, பெண்களுக்கு உங்களுடைய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல சமுதாயத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் கிடைப்பது இப்படின்னு பலன்களை வந்து அடுக்கிக் கொண்டே போகலாம். விருச்சகம் இந்த வருடம் குதூகலமான குபேர சம்பத்துகளை அடைக்கக்கூடிய வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சகம் உங்களுடைய பிடிவாதத்தை மட்டும் கொஞ்சம் தளர்த்திக்கோங்க. எல்லாரிடமும் வந்து கனிவாகவும் அன்பாகவும் இருக்கக்கூடியவர்கள். உங்களுடைய பிடிவாதத்தை மட்டும் விட்டு விட்டுட்டிங்கன்னா, உங்கள் கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சி கொண்டீங்கன்னா உங்களுடைய பலன்கள், உங்களுக்கு நடக்கவிருக்கிற பலன்கள் இன்னும் ரெட்டிப்பு மடங்கு ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சகம் இன்னும் வந்து நிறைய அந்த பலன்களை அடைந்து கொள்வதற்கு நாளில் இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனி வந்து உங்களுக்கு இன்னும் சனீஸ்வர பகவான் அவரும் கூட சேர்ந்து நிறைய கொடுக்கணும்னா நிறைய ஏழை எளியவருக்கு வறியவருக்கு நிறைய உதவி பண்ணுங்க. நம்மளுடைய அன்னதானம் பண்ணுறதோட அவங்களுக்கு வந்து என்ன உதவியோ அவங்க சூழலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணும்பொழுது சனீஸ்வர பகவான் பிரீத்தி ஆயிடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நிறைய வெயில் காலமாக வரும். இனி வரும் காலகட்டங்கள் நீர்மோர் பானகம் இதெல்லாம் தரும்பொழுதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். விருச்சகம் இந்த காலகட்டம் எல்லாமே நல்ல பலன்கள். வார்த்தைகளை தேடிக்கொண்டிருக்கிறேன். நிறைய முயற்சி போடுங்க. முயற்சியை மட்டும் என்றும் கைவிடாதீங்க. உங்கள் முயற்சிகள்லாம் நல்லா எஃபர்ட் கொடுக்கும். உங்களுக்கே அந்த தன்னம்பிக்கை தைரியம் வரும். வாழ்க்கையில் நம்மளுக்கு நடக்கிறது, நம்ம அடைய போகிறது எல்லாமே நற்பலன்களே அப்படின்னு சொல்லிட்டு விருச்சகம் உங்களுக்கு குரு பகவான் எப்பேற்பட்ட நிலையில் அமர்ந்திருக்கிறாரு, அவர் என்ன மாதிரி பலன்களை உங்களுக்கு தரவிருக்கிறாரு, பொருளாதாரத்தை சார்ந்து வேகமாக தரப்போகிறாரா, இல்லை உறவுகள் சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம், திருமணம் போன்ற விஷயங்களுக்கு உங்களுக்கு கை கொடுக்க போறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மேற்கொண்டு உங்களுக்கு தகவல்களை அறிந்து கொள்ள கீழே இருக்கும் எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க.
தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். விருச்சகம் இந்த காலகட்டம் வீறு கொண்டு எழும்.